ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்குறது வந்து விநாயகர். இந்த விநாயகர் சதுர்த்திக்கு சென்னை முழுவதும் வைக்கப்பட்ட விநாயகர் சிலையெல்லாம் பாலவாக்கம் பழகநகர் கடற்கரையில் கரைச்சாங்க. அந்த காட்சி தான் பார்க்குறோம். பெரிய பெரிய விநாயகர் வந்து கொண்டு வர முடியலன்னு சொல்லி ட்ராலி செட் பண்ணியிருந்தாங்க. அந்த ட்ராலி மூலியமாக கொண்டு வராங்க. அதை வந்து கிரேன் மூலியமாக கொண்டு போய் கடலில் கரைச்சாங்க. அப்படி கரையாமல் கரை ஒதுங்கின சில பிள்ளையாரி கூட கிரேன் மூலியமாக கொண்டு போய் உள்ளே இறக்குனாங்க. அந்த மாதிரி ஜேசிபி வச்சுலாம் கரைச்சாங்க. அவ்வளோ அமைதியாகவும் அற்புதமாகவும் நடந்தது இந்த விநாயகர் சதுர்த்தி விழா. விநாயகர் சதுர்த்தி விழா பார்த்தீங்கன்னாக்கா பாலாவத்தில் மட்டுமே 500 கணக்கான விநாயகர்கள் வந்து கரைக்க வந்தது. அவ்வளோத்தையும் முடிஞ்ச வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் கரைச்சாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அவ்வளோ பிள்ளையார் கரைச்சி அவ்வளோ பொருட்கள் வந்து கரை ஒதுங்குச்சு. அதையெல்லாம் வந்து இந்த தூய்மை பணியாளர்கள் வந்து ஒதுக்கி ஓரங்கட்டி எல்லாத்தையும் வந்து மாலைலாம் போட்டு வந்தால் அந்த மாலையை அவங்களே கவர் கொண்டு வந்து மாலையை பிரித்து என்கிட்ட என் கவரில் போட்டுருங்க, நாங்கள் அதை எடுத்து போய் அப்புறப்படுத்திடுறோம்னு அப்பயும் அப்புறப்படுத்திட்டாங்க. அப்படி ஒரு நல்ல ஏற்பாடோட இந்த விநாயகர் சதுர்த்தி விழா நல்லபடியாக நடந்தது. ஆனால் நூற்றுக்கணக்கான விநாயகர் கரைச்சாங்க. கடற்கரை முழுவதும் பக்தர்கள் கூட்டம் அலமோதிச்சு. அவ்வளோ கூட்டத்துக்கு நடுவில் தான் இது நடந்தது.
இந்த விநாயகர் சிலையெல்லாம் பக்தர்கள் வந்து கடலுக்கு முன்னாடி கொண்டு வந்து வச்சுட்டு அவங்க பூஜை பண்ணி கற்பூரம் ஏற்றி ஊதுபத்தி காமிச்சு நெய்வேத்தியம் பண்ணி அதை என்ன பண்ணணுமோ கரெக்டாக கரைச்சாங்க. ரொம்ப அமைதியாகவும் அற்புதமாகவும் கரைச்சி முடித்தாங்க. பக்தர்கள் எந்த ஒரு குறையும் இல்லாமல் காவல்துறையும் நல்ல ஏற்பாடுகள் பண்ணியிருந்தாங்க. சென்னை மாநகராட்சி கூட பார்த்திங்கன்னா நல்ல ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. முடிஞ்ச வரைக்கும் பக்தர்களை வந்து கடலுக்கு ரொம்ப ஆழத்துக்கு போகாமல் பார்த்துக்கிட்டாங்க. அதுக்காக நீச்சல் தெரிஞ்ச வீரர்களையும் நிற்க வச்சுருந்தாங்க. ஃபயர் சர்வீஸும் வந்திருந்தது. எல்லாருமே வந்து ரொம்ப நீட்டாக ரொம்ப பக்தியாக.